கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையின் உயர்ந்த ஸ்தானத்தில் உங்களை நிறுத்தும்படி ஆண்டவர் விரும்புகிறார். ஏசாயா 44:4 பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடுமுரடானவை சமமாக்கப்படும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய தேவன் இந்த காலை நேரத்திலே 4 வெற்றிகரமான வாக்குத்தத்தங்களை தந்து நம்மை தேற்றுகிறார். ஒன்று, பள்ளமெல்லாம் உயர்த்தப்படும். அல்லேலூயா. எந்த பள்ளத்தில் இருக்கிறீர்களோ அந்த பள்ளத்தில் தேவன் உங்கள் கரங்களை பிடித்து உங்கள் மேலே கொண்டு வந்து ஆசீர்வாதமான ஸ்தானத்தில் உங்களை நிறுத்துவார். இரண்டாவது, சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்படும். எந்த மலை நீங்கள் முன்னேற முடியாதபடி, எழும்ப முடியாதபடி, பிரகாசிக்க முடியாதபடி, வெற்றி பெற முடியாதபடி தடையாய் நின்று கொண்டிருக்கிறதோ அந்த மலையும் குன்றும் இயேசுவின் நாமத்தில் தாழ்த்தப்பட்டு மலைக்கு மேல நீங்க மிதித்து நின்று ஜெய தொனியோட ஆண்டவரை ஸ்தோத்திரிப்பீர்கள். அல்லேலூயா. மூன்றாவது, கோணலானது செவ்வையாக்கப்படும். கோணி கிடக்கிற சில சூழ்நிலைகள், ஒரு பக்கம் திரும்பினால் மறுபக்கம் பிரச்சனை, மறுபக்கம் திரும்பினால் இன்னொரு பக்கம் பிரச்சனை. கோணனால எல்லாவற்றையும் ஆண்டவர் சரியான பாதையாய் உங்களுக்காய் செவ்வையாக்குவார். நான்காவதாக, கரடு முரடானவை சமமாக்கப்படும். நடக்க கூடாதபடி, பயணம் செய்யக்கூடாதபடி பயங்கரமான கரடு முரடான முட்களும் கற்களும் உங்களுக்கு எதிராய் சவால் விட்டுக் கொண்டிருக்கலாம். எல்லா முட்களையும் எல்லா கற்களையும் தேவன் ஒதுக்கி அழித்து அந்த பூமியை சமமாக்கி நீங்கள் செவ்வையாய் சாந்தமாய் சமாதானமாய் இடராமல் விழறாமல் நடக்கத்தக்க தகுதியுள்ள பாதையாய் மாற்றி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கலங்காதிருங்கள். அல்லேலூயா. உங்கள் தேவன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்கள் நிச்சயமாய் ஏற்றுக்கொள்ளும் போது வார்த்தைக்குள் இருக்கிற அந்த மேன்மையை நீங்கள் அனுபவித்து வெற்றியை காண்பீர்கள். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, உமக்கு இந்த நேரத்திலும் நாங்கள் ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். பள்ளங்களை உயர்த்துகிறவரே, மலைகளை தாழ்த்துகிறவரே, கோணலானவைகளை செவ்வையாக்குகிறவரே, கரடு முரடானவைகளை சமமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தில் இணைந்திருக்கிற மக்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது இயேசுவின் நாமத்தில். ஆமென்.